தொழில், கல்வி, மருத்துவம் உள்ளிட்ட பல்வேறு அடிப்படை கட்டுமான வசதிகளில் தென் தமிழகம் நீண்ட காலமாக புறக்கணிக்கப்பட்டிருக்கிறது. தொடர்ந்து புறக்கணிக்கப்பட்டும் வருகிறது. இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்பு அளிக்கக்கூடிய ஒன்றே ஒன்று தொழிற்சாலைகள் தான். எனவே அந்த தொழிற்சாலைகள், எந்த தொழிற்சாலைகள் வந்தாலும் அது உள்ளூர் மக்களுக்கு வேலை வாய்ப்பு அளிக்கக்கூடிய தொழிற்சாலைகளாக இருந்திட வேண்டும். நல்ல அதிகாரமிக்க பதவிகளுக்கு இங்கு இருக்கக்கூடிய உள்ளூர் மக்களை எடுப்பதில்லை என்ற ஒரு மிகப்பெரிய குறைபாடு இருக்கிறது. அனைவருக்கும் வணக்கம். தொழில், கல்வி, மருத்துவம் உள்ளிட்ட பல்வேறு அடிப்படை கட்டுமான வசதிகளில் தென் தமிழகம் நீண்ட காலமாக புறக்கணிக்கப்பட்டிருக்கிறது. தொடர்ந்து புறக்கணிக்கப்பட்டும் வருகிறது. இந்த நிலையில் பல்வேறு தொழிற்சாலைகள் அண்மை காலமாக வந்து கொண்டிருக்கின்றன. ஏற்கனவே சில தொழிற்சாலைகளும் இயங்கிக் கொண்டிருக்கின்றன. தென் தமிழகத்தில் தொழில் வளம் பெருகினால்தான் இங்கு இருக்கக்கூடிய இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்பு கிடைக்கும். ஏனெனில் வடக்கு தமிழகம் அல்லது கோவை போன்ற தொழில் நகரங்கள் போன்றல்லாமல் தென் தமிழகத்தில் போதுமான அளவிற்கு வேளாண்மையும் கிடையாது. வற்றாத ஜீவநதிகள் எதுவும் இல்லை. வேளாண்மைகளும் முறையாக இல்லாத நேரத்தில் இங்கு இருக்கக்கூடிய குறிப்பாக தூத்துக்குடி, திருநெல்வேலி, தென்காசி, விருதுநகர், ராமநாதபுரம், தேனி, திண்டுக்கல் அப் டு புதுக்கோட்டை இருக்கக்கூடிய மாவட்டங்களுக்கு இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்பு அளிக்கக்கூடிய ஒன்றே ஒன்று தொழிற்சாலைகள் தான். எனவே அந்த தொழிற்சாலைகள், எந்த தொழிற்சாலைகள் வந்தாலும் அது உள்ளூர் மக்களுக்கு வேலை வாய்ப்பு அளிக்கக்கூடிய தொழிற்சாலைகளாக இருந்திட வேண்டும். ஏற்கனவே தூத்துக்குடி துறைமுகத்தை ஒட்டி பல தொழிற்சாலைகள் இருக்கின்றன. குறிப்பாக கோஸ்டல் எனர்ஜி என்ற மின் உற்பத்தி நிறுவனம் கடந்த 10 ஆண்டுகளாக இங்கே இருந்து வருகிறது. அதே போல அண்மை காலத்தில் வின்பாஸ்ட் என்ற 4000 கோடி ரூபாய் முதலீட்டில் ஒரு கார் தொழிற்சாலையும் இங்கே துவங்கப்பட்டிருக்கிறது. ஒரிசா ஸ்டீல்ஸ் அலாய் ஸ்டீல்ஸ் என்ற ஒரு கம்பெனி இங்கே ஓட்டப்பிடாரம் சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட பகுதியிலே செயல்படுகிறது. இது போன்று அதே போல மகா சிமெண்ட் என்ற கம்பெனி இருக்கிறது. இது போன்று பல கம்பெனிகள் இந்த பகுதியில அண்மை காலமாக வந்து கொண்டிருக்கின்றன. ஆனால் இந்த கம்பெனிகள் அனைத்திலுமே அடிமட்ட வேலைகளான துப்புரவு தொழில் செய்வது, அதே போல கட்டுமான பணிகள், கடினமான பணிகளுக்கு மட்டுமே உள்ளூர் மக்களை பயன்படுத்துகிறார்களே தவிர நல்ல அதிகாரமிக்க பதவிகளுக்கு இங்கு இருக்கக்கூடிய உள்ளூர் மக்களை எடுப்பதில்லை என்ற ஒரு மிகப்பெரிய குறைபாடு இருக்கிறது. கடந்த 3-4 மாத காலமாக தொடர்ச்சியாக நான் தூத்துக்குடி மாவட்டத்தில் பல்வேறு பகுதிகளுக்கு சுற்றுப்பிரயாணம் மேற்கொண்டு வருகிறேன். கடந்த வாரத்திலே விளாத்திக்குளத்தில் சென்றேன். அதுக்கு பிறகு கருங்குளம் ஒன்றியத்தில், அதுபோல ஸ்ரீவைகுண்டம் ஒன்றியம், நேற்று கூட ஓட்டப்பிடாரம் பகுதிகளுக்கு சுற்றுப்பிரயாணம் கிராமந்தோறும் ஏறக்குறைய 10-12 கிராமங்களுக்கு சென்று வருகிறோம். செல்லக்கூடிய எல்லா இடங்களிலேயும் மக்களுடைய குறைபாடுகள், அந்த உள்ளூர் மக்களை திட்டமிட்டு புறக்கணிக்கிறார்கள். உதாரணத்திற்கு வின்பாஸ்ட் என்ற கார் தொழிற்சாலை இருக்கிறது. அது மிக புதியமுத்தூருக்கு மிக அருகாமல் இருக்கக்கூடிய ஒரு கிராமத்தில் இருக்கிறது. ஆனால் அந்த சுற்றுவட்டார கிராம மக்களுக்கு யாருக்கும் ITI படித்தவர்களுக்கு யாருக்குமே வேலை கொடுக்கல அப்படிங்கிற அளவுக்கு சொல்லுகிறார்கள். எனவே இந்த குறைபாடுகள் ஒரு மிகப்பெரிய அளவுக்கான ஒரு இந்த பகுதியினுடைய பிரச்சனையாக இருக்கிறது. ஆந்திராவிலிருந்து வரக்கூடியவர்கள், பீகாரிலிருந்து வரக்கூடியவர்களுக்கு அந்த தொழிற்சாலைகளிலே முன்னுரிமை வழங்கப்படுகிறது. கோஸ்டல் எனர்ஜியில் அதே போல இப்போ கோஸ்டல் எனர்ஜிக்கு ஏவன்பட்டி என்ற கிராமத்தை சார்ந்தவர்கள் 1000 ஏக்கர் நிலம் கொடுத்திருக்கிறார்கள். அதே போல மேல மருதூர் என்ற கிராமத்தை சார்ந்தவர்கள் 700 ஏக்கர் கொடுத்திருக்கிறார்கள். ஆனால் அந்த ஊர் இளைஞர்களுக்கு ஏதாவது வேலை வாய்ப்பு அங்கு இருக்கிறதா என்று சொன்னால் இல்லை. எல்லாமே கான்ட்ராக்டர் கொடுத்துறாங்க. கான்ட்ராக்டர் கிட்ட அவங்களுக்கு இருக்கக்கூடியது அடிமட்ட துப்புரவு வேலை தான் இருக்கிறது தவிர நல்ல வேலை எதுவும் கிடையாது.